இந்த 200 மைனர் போர்ட்டும் இந்த கடல்சார் மாநிலங்களை என்ன பண்றாங்கன்னா தனியாரிடம் ரெவென்யூ ஷேர் பேஸ்ல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
சரி.
விழிஞ்சம் துறைமுகம் கேரளா இருக்கிற கேரள அரசும் விழிஞ்சம் துறைமுகத்தை அதானி கிட்ட கொடுத்து அதானியும் அவங்களும் ஒரு ரெவென்யூ ஷேர் போட்டிருக்காங்க. 70% அதானிக்கு போகும், 30% கேரளாவுக்கு போகும்.
சரி, ஓகே.
பல பேர் கேட்க கூட செஞ்சாங்க, நீங்க என்ன கேரள அரசு இடதுசாரி அரசு எல்லாம் சொல்றீங்க, அங்கேயும் போய் அதானி இருக்கிறாரு, அங்கேயும் அதானியை நீங்க அனுமதிக்கிறாங்களே அப்படின்னு. குஜராத் வந்து டபுள் இன்ஜின் அரசு. டபுள் இன்ஜின் அரசுன்னா இப்ப இவங்க என்ன வியாக்கியானம் சொல்றாங்கன்னா, மாநிலத்திலையும் ஒரே கட்சி, மத்தியிலையும் ஒரே கட்சி.
மத்தியிலும் ஒரே கட்சி. ஓகே.
குஜராத்தில் பிஜேபி தான், மத்திய அரசு பிஜேபி தான்.
ஓகே.
ஆனா குஜராத்தே இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், அதிகமான 87க்கும் மேற்பட்ட சிறு துறைமுகங்கள் இருக்கிற மாநிலம் குஜராத்.
குஜராத்.
இப்ப என்ன ஆகும்னா, குஜராத்தினுடைய மாநில அரசுடைய வருவாயை எல்லாம் மத்திய அரசு கபலீகரம் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து இதில்.
மத்திய.
கப்பல்லே வேலை செய்யற கப்பல் மாலுமின்னு ஒருத்தர் இருக்கிறார், சீஃபேரர்.
ஆமா.
அவர் இல்லைன்னா கப்பல் ஓடாது.
ஓடாது.
இந்த கப்பலுக்கு 3 விதமான டிபார்ட்மெண்ட் இருக்கும், சலூன், டெக் அண்ட் இன்ஜின் சொல்லுவாங்க. இந்த சீஃபேரர்கள் எந்த துறைமுகத்துக்காக போய் அங்க சிக்காயிட்டாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட துறைமுக போர்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பான். ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த கப்பல் முதலாளி அந்தந்த துறைமுகத்துக்கு பணம் கட்டுவாரு.
சரி.
இதிலிருந்து முழுமையான விலக்கு இந்த புதிய சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் படித்தார்கள், எத்தனை பேர் பார்த்தார்கள் என்று.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய போர்ட் ட்ரஸ்ட் பில் பத்தி நம்ம கிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக நரேந்திரன் சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாடாளுமன்றத்துல போர்ட் ட்ரஸ்ட் பில் வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும் சார்?
அதாவது ஏற்கனவே Indian ports act 1908 என்று 1908ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம்.
ஓகே.
அது ஒரு நூற்றாண்டுகளுக்கும் மேலா அந்த சட்டம் உருவாகி ஆயிடுச்சு.
ஓகே.
காலப்போக்கில் காலத்தின் தேவைகளுக்கு வளர்ச்சிக்கு ஏற்ப மாற்றங்கள் வேண்டுமானால் வேண்டும்.
ம்.
ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்னென்ன, அதில் இது சம்பந்தமான பல்வேறு நபர்கள், அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடர்புடையவர்கள், மாநில அரசு, தொழிலாளர்கள் மற்றும் கப்பல் கடல்சார் பல்வேறு நிறுவனம், கப்பல் முதலாளிகள் கூட இருக்கிறாங்க.
ம். ஓகே.
Indian national ship owners association, இந்திய தேசிய கப்பல் முதலாளிகள் சங்கம் இருக்கு.
okay. ஓகே.
அவர்கள் உள்பட எல்லோரையும் கலந்து பேசி அதில் தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஓகே.
பொதுவாக இந்த சட்டம் அப்படி எதுவும் செய்யப்படலை அப்படிங்கிறதான். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, மாநிலங்கள் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கிற அந்த கூட்டாட்சி ஒருமைப்பாடு என்பது இந்த சட்டத்தின் வாயிலாக தகர்க்கப்படும் என்று நாங்கள் பயப்படுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாநில அரசும், உதாரணமாக கடல்சார் மாநில அரசு, கோஸ்டல் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்றாங்க.
ஓகே.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. ஆனா இந்தியாவில் இருக்கிற ஒரு 9 மாநிலங்கள் இருக்கு. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மேற்கு வங்காளம், ஒரிசா, குஜராத், கோவா, மகாராஷ்டிரா, இப்படி இந்த மாநிலங்கள்ல வந்து சிறு சிறு துறைமுகங்களும் இருக்கு, பெரும் துறைமுகங்களும் இருக்கு.
ஓகே. ம். சரி. துறைமுகம். ஓகே.
அந்தந்த மாநிலங்கள் தனியா ஸ்டேட் மேரிடைம் போர்டு அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களுடைய மாநில கடல்சார் மாநில வாரியம்னு இருக்கு. இந்த மாநிலங்களுடைய உரிமைகளை, அதிகாரங்களை எல்லாம் பறித்து இப்ப மத்திய அரசுடைய அந்த புதிய சட்டத்துல ஒரு section Indian ports act 2025 section 3(2) என்ன சொல்றாங்கன்னா, மேரிடைம் ஸ்டேட் போர்டு கவுன்சில் அப்படின்னு ஒன்று நாங்கள் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
okay. ஓகே. ம்.
ஆனா அந்த கவுன்சில்ல மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம், ரெப்ரசன்டேஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
கம்மியா இருக்கும். ஓகே.
மத்தியில் இருக்கிற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் தான் அதனுடைய சேர்மனா இருப்பார்.
ஓகே.
அப்படின்னா பல மத்திய அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதில் எந்த முடிவும் எடுத்தாலும் அது மாநில அரசு மைனாரிட்டியாகவும் மத்திய அரசு மெஜாரிட்டியாகவும் இருக்கும். ஆகவே ஒட்டு மொத்தமா டோட்டலா நம்ம இன்னும் பேசுவோம். ஆனா டோட்டலா இந்த சட்டம் என்பது மத்திய மாநிலங்களுக்கு இருக்கிற உறவை சீர்குலைக்கும் ஒரு ஃபெடரலிசம் கூட்டாட்சி தத்துவத்திற்கு மிகப்பெரிய சவாலாக இது அமையும்.
சரி. இந்த இயக்குனர் குழுவோட எண்ணிக்கை வந்து 19ல இருந்து 13ஆ குறைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால ஏதாவது பலன் இருக்குமா?
பலன் இருக்கும் அப்படிங்கிறத விட எண்ணிக்கை குறைத்தாலும் கூட அதுல யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறார்கள்ன்றதான் முக்கியம்.
முக்கியம். ஓகே.
மாநில சர்க்கார்களுக்கான பிரதிநிதித்துவம் நான் ஏற்கனவே சொன்னது போல குறைக்கப்பட்டிருக்கு.
சுமை கம்மியா இருக்கு. சரி.
மத்திய அரசினுடைய அதிகாரிகள், பல்வேறு அதிகாரிகள் அதில் இருக்கிறாங்க. உதாரணமா இந்தியன் கோஸ்ட் கார்டு அதனுடைய செக்ரட்டரியா இருப்பவர் அதில் இருக்கார்.
சரி.
ஹோம் மினிஸ்ட்ரியுடைய செக்ரட்டரியா இருப்பவர் அதில் இருக்கிறார்.
ம் ம்.
இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அப்படின்னு சொல்லி உள்நாட்டு நதிநீர் இணைப்பு அதில் அவர் இருக்கிறார். இப்படி பல்வேறு நபர்கள் அவங்களாகவே இருக்கிறாங்க. மாநில அரசுல இருந்து அந்தந்த மாநிலத்தினுடைய கப்பல் அமைச்சர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் மட்டும்தான் அதுல இருப்பார்.
ம் ம். ஓகே.
ஆகவே அப்படி இருக்கிறவர் மூலமாக இவர்களுடைய எண்ணிக்கை குறைவாகவும் அவர்கள் எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கிறனால் இந்த அரசு மாநிலங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை எல்லாம் மையத்தில் குவிக்கிற அபாயம் இருக்கிறது.
அதிகமாகவும் இருக்கு. சுயாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பா வந்து துறைமுக கழகங்கள் இருக்கிறப்போ அவங்களுக்கு நிர்வாக ரீதியா என்ன மாதிரியான அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது.
உண்மைதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். அதாவது மேஜர் போர்ட், பெரும் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக மேஜர் போர்ட், பெரும் துறைமுகம் அப்படின்னு சொன்னாலே அது எல்லாம் நேரடியான மத்திய அரசினுடைய சட்டத்திற்கு கீழே வருது. உதாரணமாக Ministry of Ports, Shipping and Waterways அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இப்போ சர்பானந்தா சோனோவால் அவர் தான் மத்திய அமைச்சர். அவருடைய நிர்வாகத்தின் கீழ் வந்துடும். அது வந்து இந்திய நாடு முழுவதும் இருக்கிற பெரிய துறைமுகம் 11 துறைமுகம் மட்டும்தான் இந்த மத்திய அரசினுடைய நேரடி கண்ட்ரோலில் வருது. அது Major Port Trust, Major Port Authorities Act 2021 என்ற சட்டத்தின் கீழ் வருது.
வந்துரும்.
ஆனா இந்தியாவில் 200க்கும் மேற்பட்ட சிறு துறைமுகங்கள் இருக்கு. சிறு துறைமுகம் அப்படின்னு நம்ம சொன்னா அது அளவில் சிறு துறைமுகம் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
இல்ல, ஓகே.
மாநில அரசுடைய கீழே வந்தாலே அது சிறு துறைமுகம். உதாரணமா நம்ம தூத்துக்குடி துறைமுகம் வந்து ஒரு பெரும் துறைமுகம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோல்ல வருது. ஆனா தூத்துக்குடி துறைமுகம் மேஜர் போர்ட் அப்படின்னு அரசு டெபினிஷன் கொடுக்குறான். தூத்துக்குடி துறைமுகத்தை போல 8 மடங்கு பெரிய துறைமுகம் முந்த்ரா, குஜராத்ல இருக்கு. அது மைனர் போர்ட்டுங்கிறான். ஏன்னா அந்த முந்த்ரா துறைமுகம் மத்திய அரசு கண்ட்ரோல்ல வரல, குஜராத்தினுடைய மாநில கண்ட்ரோல்ல வருது.
இல்ல,
ஆகவே மாநில கண்ட்ரோல்ல வருகிற துறைமுகம் பெருசோ சின்னதோ physically, but it is called minor port.
Okay
So minor port பார்த்தீங்கன்னா ஒரு 200 மைனர் போர்ட் இருக்கு. இந்த 11 பெரும் துறைமுகம் இல்லாம இந்த 200 மைனர் போர்ட்டும் இந்த கடல்சார் மாநிலங்களை என்ன பண்றாங்கன்னா தனியாரிடம் ஒரு ரெவென்யூ ஷேர் பேஸ்ல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. உதாரணத்துக்கு நீங்க விழிஞ்சம் போர்ட், விழிஞ்சம் போர்ட் வந்து மத்திய துறைமுகம் அல்ல, அது மாநிலத்தினுடைய துறைமுகம். விழிஞ்சம் துறைமுகம் கேரளா இருக்கிற கேரள அரசும் விழிஞ்சம் துறைமுகத்தை அதானி கிட்ட கொடுத்து அதானியும் அவங்களும் ஒரு ரெவென்யூ ஷேர் போட்டிருக்காங்க. 70% வந்து அதானிக்கு போகும், 30% வந்து கேரளாவுக்கு போகும். பல பேர் கேட்க கூட செஞ்சாங்க, நீங்க கேரளா அரசு இடதுசாரி அரசு எல்லாம் சொல்றீங்க, அங்கேயும் போய் அதானி இருக்கிறாரு, அங்கேயும் அதானியை நீங்க அனுமதிக்கிறாங்களே அப்படின்னு. அது தனிப்பட்ட முறையில் எப்படி பார்க்கணும்னா மாநில அரசுக்கான ஒரு வருவாய், அவ்வளவுதான். மாநில அரசுக்கான ஒரு வருவாய்.
வருவாய்.
தமிழ்நாட்டில் கூட நீங்க காட்டுப்பள்ளின்னு ஒரு துறைமுகம் இருக்கு எண்ணூர் பக்கத்துல, அதானிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து 55 45 அப்படிங்கிற சதவீதத்தில் அவருக்கு 55 ரூபாய், இவங்களுக்கு 45 ரூபாய். நான் சொல்றது நூற்று கணக்கில் பர்சன்டேஜில் சொல்றேன். அப்படிலாம் வருது. இப்போ என்ன ஆகும்னா இப்படி 200க்கும் மேற்பட்ட சிறு துறைமுகங்கள் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதும் கூட நேற்று முந்தா நாள் வந்த இந்த புதிய Indian Ports Act 2025 சட்டத்தின் கீழ் மத்திய அரசினுடைய நிர்வாகத்தின் கீழ் வருகிற அபாயம் இருக்கிறது. இது ஏற்கனவே இந்த கோஸ்டல் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற சீஃப் மினிஸ்டர்ஸ் எதிர்த்து பேசியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், பினராயி விஜயன் ஃப்ரம் கேரளா, மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி, இவங்கெல்லாம் இதை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்காங்க. அவங்க இப்போவும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களெல்லாம் கோஸ்டல் ஸ்டேட்ஸ், எங்ககிட்ட விவாதிக்காமல் கேட்காமலேயே இதை எப்படி நீங்க வந்து பாராளுமன்றத்தில் முன்னாடி வைக்கிறீங்க? அதுவும் அவசர கதியில வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் பீகார்ல இந்த தேர்தல் கமிஷனுடைய குளறுபடி போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் வச்சுட்டாங்க. ஒட்டு மொத்தத்தில் இந்த அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் பெரிய அளவில் மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் முரண்பாடை உண்டு பண்ணும். இப்படியான பல சிக்கல்கள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வரும்.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு இடையே சில இது வரும். ஆனா இது வந்து என்ன இன்னொரு கேள்வி வருதுன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுறதுக்கு இதுல வாய்ப்பு இருக்குமா?
நான் நல்ல கேள்வி, நல்ல உதாரணம் என்னன்னா குஜராத்.
சரி.
குஜராத் வந்து டபுள் இன்ஜின் அரசு. டபுள் இன்ஜின் அரசுன்னா இப்போ இவங்க என்ன வியாக்கியானம் சொல்றாங்கன்னா, மாநிலத்திலையும் ஒரே கட்சி, மத்தியிலையும் ஒரே கட்சி.
மத்தியிலும் ஒரே கட்சி. ஓகே.
குஜராத்தில் பிஜேபி தான், மத்திய அரசு பிஜேபி தான்.
ஓகே.
ஆனால் குஜராத்தே இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், இந்தியாவில் இருக்கிற கடல்சார் மாநிலங்கள் 9ல அதிகமான 87க்கும் மேற்பட்ட சிறு துறைமுகங்கள் இருக்கிற மாநிலம் குஜராத்.
குஜராத். ஓகே.
நீங்க இந்திய வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், குஜராத் ஒரு கொண்ட மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதை தாண்டினா, அந்த கடலை தாண்டினா அடுத்தது கராச்சி, பாகிஸ்தான் தான்.
ம் ம் ஓகே.
ஆகவே நீங்க காண்ட்லா என்கிற ஒரே ஒரு துறைமுகம் குஜராத்தில் மத்திய அரசுக்கு சொந்தமானது. ஆனா காண்ட்லாவை தவிர 87 சிறு துறைமுகங்கள் இருக்குது, அது அவ்வளவும் குஜராத்துக்கு சொந்தம். இப்ப என்ன ஆகும்னா, குஜராத்தினுடைய மாநில அரசுடைய வருவாயை எல்லாம் மத்திய அரசு கபலீகரம் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து இதில் இருக்கிறது.
மத்திய. ஓகே.
ஆகவே அவர்களும் இதை கொள்கை அடிப்படையில் மனதுக்குள் எதிர்க்கிறார்கள். மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே டபுள் இன்ஜின்ங்கிறதுனால ஒரு இன்ஜின் என்ன பண்றதுன்னு கவலைப்படுறாங்க.
வெளியில சொன்னீங்க. ஓகே. அப்ப இது தொழிலாளர்களுக்கு என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
தொழிலாளர்களுக்கு இது என்ன பாதிப்புன்னா, நான் இதுவரை சொன்னதிலிருந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்து தொழிலாளர்களுக்கு தான் இருக்குது.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த Indian ports act 1908 908 சட்டத்தில் பல்வேறு மிக முக்கியமான பிரிவுகளை இதில் எடுத்துட்டாங்க.
8. சரி.
எடுக்கிறதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, is of doing business.
Okay.
அப்படின்னா முதலாளிகள் மிக எளிதில், மிக எளிமையாக, மிக விரைவில் தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக நாங்கள் பல சட்டங்களையும் மாற்றுகிறோம்ங்கிறாங்க.
ஓகே.
அப்படிதான் அவங்க லேபர் கோடையும் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நாடு முழுக்க பல்வேறு போராட்டங்கள் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நடைபெற்று.
இதில் என்னன்னா, பழைய சட்டத்துல இந்திய துறைமுகங்கள்ல கப்பல்கள் வந்து கட்டி ஏற்றுமதிக்கோ இறக்குமதிக்கோ அந்த கப்பல் அங்க வந்து நின்றால், அதே போல பேசஞ்சர் வெசல்னு சொல்லுவாங்க, பயண இவங்க tourist vessels, cruise terminal, cruise vessels இருக்கும்.
ஓகே. okay.
அப்படி அவங்க வந்து பேசஞ்சர் ஏற்றி அல்லது இறக்கி விட்டு போனாலோ இவங்களுக்கு port related charges, vessel related charges அப்படின்னு பல்வேறு வகைகளில் அந்த கப்பல் முதலாளி அந்த சம்பந்தப்பட்ட துறைமுகத்திற்கு பணம் கட்டணும்.
ஓகே.
இந்த பணம் கட்டுவதிலிருந்து இந்த புதிய சட்டம் முழுமையாக விதிவிலக்கு அளிக்கிறது. In the name of ease of doing business அப்படிங்கிற பேர்ல இது வந்து மிக மிக ஆபத்தானது.
okay.
ஏன்னா அப்படி அந்த கப்பல் முதலாளிகள் கட்டிய பணத்தில் இருந்து தான் துறைமுகத்துக்கு கொடுப்பாங்க. போர்ட் அக்கௌண்ட்னு ஒன்று இருக்கு. போர்ட் அக்கௌண்ட்டில் the money will be transferred.
Okay.
அந்த பணத்தை தான் துறைமுக தொழிலாளியினுடைய பென்ஷன், கிராஜுவிட்டி, அவனுடைய வெல்ஃபேர் ஃபண்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
பயன்படுத்துவாங்க.
இதுக்கும் மேலாக ஒரு விஷயம் என்னன்னா, கப்பல்லே வேலை செய்யற கப்பல் மாலுமின்னு ஒருத்தர் இருக்கிறார், சீ ஃபேரர்.
ஆமா.
அவர் இல்லைன்னா கப்பல் ஓடாது, அவர் இல்லைன்னா கப்பலே ஓடாது.
ஓடாது. ம்.
இந்த கப்பலுக்கு 3 விதமான டிபார்ட்மெண்ட் இருக்கும். சலூன், டெக் அண்ட் இன்ஜின் சொல்லுவாங்க. இன்ஜின்னா கப்பல் இயங்குவது, டெக் வந்து டெக்கில் அந்த கப்பல் கிரேன்ல ஆப்ரேட் பண்றது.
ஓகே.
சலூன் டிபார்ட்மெண்ட்னா அங்கே குக் பண்ணுவாங்க, அங்கே இவர் பட்லர் வந்து சர்வ் பண்ணுவார்.
ஓகே.
அப்படி 3 விதமான டீம் இருக்கும். இந்த சீஃபேரர்கள் எந்த துறைமுகத்துக்காக போய் அங்கே சிக்காயிட்டாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட துறைமுக போர்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பான்.
சரி.
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த கப்பல் முதலாளி அந்தந்த துறைமுகத்துக்கு பணம் கட்டுவார்.
சரி.
இதிலிருந்து முழுமையான விலக்கு இந்த புதிய சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் படித்தார்கள், எத்தனை பேர் பார்த்தார்கள் என்று தெரியவில்லை. எங்களிடம் பேசியிருந்தா கூட நாங்கள் நிறைய சொல்லியிருப்போம்.
சொல்லிருக்கோம். ஓகே.
நாங்களும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்தோம். ஆனால் அவங்களுக்கு படிக்க நேரம் தான் தெரியாது. நான் வந்து இந்த உங்க விவாதத்தில் சட்டத்திற்கான செக்ஷன் உள்பட சொல்லுவதற்கு குறித்து வச்சிருக்கேன்.
ஓகே.
செக்ஷன் 2 என்ன சொல்லுது, செக்ஷன் 6 என்ன சொல்லுது, செக்ஷன் 12 என்ன சொல்லுது அப்படின்னு நான் முழுமையாக இந்த சட்டத்தை ஆரம்பத்திலேயே இதன் முன்வடிவிலேயே இதுக்கு அரசுக்கு ஒரு டிராஃப்ட் கொடுத்து எங்ககிட்டலாம் கேட்டபோது நாங்கள் அதுக்கான அப்ஜெக்ஷன்லாம் கொடுத்துருக்குறோம். தொழிலாளர்களை முழுமையாக மொட்டை அடிக்கிற, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற, துறைமுகங்களுக்கு வருகிற பணத்தை எல்லாம் சுரண்டுகிற ஒரு மிக மோசமான சட்ட முன்வடிவம் இது.
எல்லையோர கடல் பாதுகாப்புல இதனால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா? ஏற்றுமதி, இறக்குமதி இந்த மாதிரியான விஷயங்கள்ல?
ஆமாம், நாங்கள் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கிறோம். என்னென்னா, ஒரு ஷிப்பிங் அப்படிங்கிறது ஒரு வல்னரபிள் இண்டஸ்ட்ரி.
சரி.
இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஆபத்தான ஒரு விஷயமா முடிஞ்சிடும். நான் பல இடங்களில் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன். இந்திய நாட்டு வரைபடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் மலை.
ம். ம்.
இந்த 3 பக்கம் கடல் இருப்பதுதான் இந்தியாவுக்கே அரண். அதுதான் சேஃப்டியே நமக்கு. ஏன்னா எவனும் கடல் தாண்டி வந்துட முடியாது. ஆனால் இந்த 3 பக்கமும் இருக்கிற கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரையில் நமக்கு அரசுக்கு சொந்தமான துறைமுகம் இருக்கு. துறைமுகம் மட்டுமல்ல, இங்கே பல இடங்களில் நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் இருக்கு, கிடங்கு இருக்கு.
சரி.
உதாரணமாக கோவா, விசாகப்பட்டினம், இந்த இடத்துல சென்னை, இப்படி பல இடங்கள்ல வந்து நம்மளுடைய கொச்சின், இங்கெல்லாம் நம்ம கோஸ்ட் கார்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
கடல் வாணிபம், கடல்சார் பாதுகாப்பு இப்படிலாம் இருக்கிறாங்க. உதாரணமாக சென்னை துறைமுகத்தில் ஒரு பெரிய சிக்னல் ஸ்டேஷன் இருக்கு.
சரி.
நீங்கள் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு கப்பல் அப்படி கடந்து போனால் அந்த கப்பல் பேர் என்ன, அந்த கப்பலில் என்ன சரக்கு போகுதுங்கிறது உள்பட இவர் இதை கண்டுபிடிச்சிருவார்.
அந்த கடல் எல்லையை அது தாண்டினா உடனே கோஸ்ட் கார்டை அலர்ட் பண்ணுவாங்க. இந்த கோஸ்ட் கார்டை போய் பறந்து போய் தண்ணியில் பறந்து போய் உடனே அரெஸ்ட் பண்ணுவார் அந்த ஷிப்பை. இப்போ இப்படியான இந்த சட்ட திருத்தம் வந்த பிறகு பல அந்நிய நாட்டு கப்பல்கள், அந்நிய நாட்டு கம்பெனிகள், தனியார் கம்பெனிகள் ஊடுருவல் நடந்தால் தேச பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். தேச அரணாக, பாதுகாப்பு அரணாக இருக்கிற டிஃபென்ஸ் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக போகும். அப்படிங்கிறதும் நாங்கள் இந்த சட்டத்திற்காக இந்த சட்ட முடிவு வந்தபோது பார்க்குற ஒரு அபாயகரமான அறிவிப்பு இதில்.
இந்த போர்ட்ரஸ் பில் பத்தி எங்ககிட்ட பல்வேறு விஷயங்களை உங்க நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நீங்களும் எங்களை கூப்பிட்டு எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் உங்கள் நேயர்களுக்கு சொல்லுவதற்கு வாய்ப்பு தந்தமைக்காக உங்களுக்கும் ஒரு முறை நன்றி. வணக்கம்.